மோடி அவர்கள் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் செய்து விட்டார் என்று பேசுகிறார். தமிழ்நாட்டில் வெறுப்பு பிரச்சாரங்கிறது இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஒரு கை வந்த கலை. எந்த இடத்துலையும் பாரத பிரதமர் இஸ்லாமியங்கிற வார்த்தையை சொல்லலை. பாரத பிரதமர் எந்த இடத்துலையும் இஸ்லாமியர் சொல்ல, ஊடுருவல்காரர்கள், பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பர்மாலேருந்து வந்தவங்க, மியான்மர்லேருந்து வந்தவங்க, இவங்களெல்லாம் அவர் சொல்லியிருக்கலாம். எந்த இடத்துலையும் அவர் இஸ்லாமியர்னு சொல்லலை. இன்றைக்கும் பங்களாதேஷில் பார்டரில் இருக்க எட்டு மாவட்டத்தில் போன ஆண்டு நடந்த தேர்தல், போன பார்லிமெண்ட் தேர்தலை விட இந்த தேர்தலில் முந்நூறு மடங்கு ஜனத்தொகை கூடுது சார். Three hundred percent. எப்படி சார் கூடுது? அது பக்கத்து மாவட்டத்தில் முப்பது பெர்சன்ட் கூடியிருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் பிரதமர் சொல்றாங்க. அப்ப இந்த நாட்டின் வளங்கள், இந்திய நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டுமா? மோடி அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கில் செலுத்துவோம்னு சொன்னாருன்னு சொல்லி இந்தியா பூரா பேசலையா? டாப் ராகுல் காந்தியிலிருந்து காங்கிரஸ் தொண்டர் வரைக்கும், திமுக ஸ்டாலின்லிருந்து திமுக தொண்டர் வரைக்கும் பேசலையா? எங்கேயாவது ஒரு வீடியோவை நீங்க காட்டுங்க, நான் அரசியலை விட்டே ஒதுங்கிடுறேன். ஐநூறு ஆண்டு கால பிரச்சனை தீர்ந்து ராமர் கோயில் திறந்தா ராமர் எங்கள் எதிரி, அவர்தான் எங்கள் முதல் எதிரின்னு இங்க இருக்கிற எம்பி சொல்றாரு, நீலகிரியில போட்டியிடுறாரு. தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம், இந்து ஆன்மீக பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செய்கிற தலைவர்களாக இங்கே இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் இல்லை. மலேரியா, கொரோனா போன்றவற்றையெல்லாம் ஒழிக்கணுங்கிற மாதிரி இதை ஒழிக்க வேண்டாம், அழிக்கணும்னு பேசுகிற உதயநிதி இங்கே தான் இருக்காரு. திருமாவளவன் கோபுரங்களை எல்லாம் பார்த்தா ஆபாசமாக தெரியுதுன்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் இங்கே இருக்கிற எட்டு கோடி இந்து மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்பட்டிருக்காதா? வெறுப்பு பேச்சு இல்லையா? இந்து மக்கள் கொண்டாடுகிற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்ற ஸ்டாலின் அவருடைய நிலைப்பாடு இந்து மக்களுக்கான வெறுப்பை காட்டவில்லையா? எதை சொல்லி நாட்டு மக்களுக்கு ஏமாத்துறீங்க? நாட்டு மக்களை முட்டாளாக்குறீங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீது அவதூறு பரப்புகிற வகையிலே காங்கிரஸ் மட்டுமல்ல, இந்த இண்டி கூட்டணி எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேசுகின்றன. அதற்கு பதில் தர வேண்டும், விளக்கம் தர வேண்டும் என்று அனுப்பியுள்ள வழிகாட்டுதல் படி இன்று உங்களை சந்திக்கிறோம். என்னோடு மாவட்ட தலைவர் காளிதாஸ், இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர், பாஜக உறுப்பினர் உமா ஆனந்த் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பத்திரிகையாளர் நிர்வாகி, சங்க நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே எல்லா இடத்துலையும் ஒரே பேச்சு, மோடி தான் மீண்டும் பிரதமராக வர்றார். அதில் எவ்வளவுன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து. நானூறு இடத்துல வருவார். நேற்றைக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இந்த தேர்தல் முடிவுகளை அலசி ஆராயக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் முந்நூற்றி முப்பது முதல் முந்நூற்றி ஐம்பது இடத்துல வெற்றி பெறுவார். சில பேர் முந்நூறு இடங்களில் வெற்றி பெறுவார்கள். சிலர் வந்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி எண்பது வரைக்கும் வெற்றி பெறுவாங்க. ஆனால் அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி இந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்ன முயற்சி செய்தாலும் எவ்வளவு அவதூறுகள் பரப்பினாலும் மீண்டும் மோடி அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு, ஒரு அவதூறை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பிரச்சனையை எழுப்பி குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய சமுதாயத்திற்கு எதிராக பாரத பிரதமர் பேசுகிறார், வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்று புதிதாக ஒரு கற்பனையிலே ஒரு குற்றச்சாட்டை பதிவிடுகிறார்கள். அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை என்ற அடிப்படையிலே இப்பொழுது சந்திக்கிறோம். பொதுவாகவே காங்கிரஸ் கட்சி அல்லது இங்கே இருக்கிற திமுக அல்லது இங்கே இருக்கிற அண்ணா திமுக அனைத்து கட்சியுமே வழக்கமாக சிறுபான்மையினருக்கு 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 மூணு தடவை சொல்ல சொன்னால் இதைத்தான் சொல்லுவாங்க. நாங்கள் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்கள் திரும்பி திரும்பி சொல்லுவாங்க. யார் கேட்டாங்களோ கேட்கலையோ, அல்ல நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலையோ இதை சொல்லுவாங்க, நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரன் நாங்கள் தான். அப்போ பெரும்பான்மையினருக்கு யாருன்னு அவங்கள கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. இப்படி இந்த அரசியல் கட்சிகள் சிறுபான்மையின மக்களை ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக பார்த்து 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 பழகி அவர்களை மழுங்கடிக்க செய்கிறார்கள். அதனுடைய தொடர் தான் இப்போ மோடி அவர்கள் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் செய்து விட்டார் என்று பேசுகிறார். தமிழ்நாட்டில் வெறுப்பு பிரச்சாரங்கிறது இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஒரு கை வந்த கலை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்றைக்கும் இன்னும் முழுமையாக அதனுடைய உணர்வுகள் அவர்களுக்கு இன்னும் புலப்படலை. ஐநூறு ஆண்டுகால பிரச்சனை தீர்ந்து ராமர் கோயில் திறந்தால் ராமர் எங்கள் எதிரி, அவர்தான் எங்கள் முதல் எதிரின்னு இங்கே இருக்கிற எம்பி சொல்கிறாரு, நீலகிரியில் போட்டியிடுறாரு. இங்கே இருக்கிற எல்லா திமுக தலைவர்களும் தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம், இந்து ஆன்மீக பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செய்கிற தலைவர்களாக இங்கே இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் இல்லை, மலேரியா கொரோனா போன்றவற்றையெல்லாம் ஒழிக்கணுங்கிற மாதிரி இதை ஒழிக்க வேண்டாம், அழிக்கணும்னு பேசுகிற உதயநிதி இங்கே தான் இருக்கார். அவருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலேருந்து எல்லா நீதிமன்றமும் ஓங்கி தலையில் கொட்டியிருக்கு. இப்படி வெறுப்பு பேச்சை மட்டுமே பேசக்கூடிய தலைவர்கள். திருமாவளவன் கோபுரங்களை எல்லாம் பார்த்தா ஆபாசமாக தெரியுதுன்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் இங்கே இருக்கிற எட்டு கோடி இந்து மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்பட்டிருக்காதா? வெறுப்பு பேச்சு இல்லையா? எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனால் இந்து மக்கள் கொண்டாடுகிற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்கிற ஸ்டாலின் அவருடைய நிலைப்பாடு இந்து மக்களுக்கான வெறுப்பை காட்டவில்லையா? இவங்க இதை பற்றி பேசுகிற எந்த இடத்துலையும் பாரத பிரதமர் இஸ்லாமிங்கிற வார்த்தையை சொல்லலை. காங்கிரஸோட பழக்க வழக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய பழக்க வழக்கம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பேசியது உட்பட சுட்டிக்காட்டி இந்த நாட்டினுடைய வளங்கள் இவர்களுக்கெல்லாம் சென்று சேர வேண்டும், முதலிலே பழங்குடியின மக்களுக்கு, எஸ்சிக்களுக்கு, ஓபிசிக்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த பாரா சிறுபான்மையினருக்கு செல்ல வேண்டும், முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவங்க தான் சொன்னாங்க. பாரத பிரதமர் எந்த இடத்துலையும் இஸ்லாமியர்கள் சொல்ல, ஊடுருவல்காரர்கள், பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பர்மாலேருந்து வந்தவங்க, மியான்மர்லேருந்து வந்தவங்க, இவங்களெல்லாம் அவர் சொல்லியிருக்கலாம். எந்த இடத்துலையும் அவர் இஸ்லாமியர்னு சொல்லலை. ராகுல் காந்தி என்ன செய்கிறாரு? ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வளங்கள், பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனல், அதாவது நிதி ஆதாரம், தொழில் ஆதாரம், எல்லா வளங்களையும் பிரித்து கொடுப்போம். தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அதே மாதிரி மக்களுக்கு பிரித்து கொடுப்போம். பழங்குடி மக்கள், எஸ்சி மக்கள், சிறுபான்மையினர் மக்கள் பிரித்து கொடுப்போம்னா எதை பிரித்து கொடுப்போங்கிறாரு? இந்த வளங்கள்லாம் எதை குறிப்பிடுது? இந்த வளங்கள்லாம் ஒட்டு மொத்தமாக இங்கே டிவிஎஸ் கம்பெனி இருக்குது, சொத்தெல்லாம் பிடுங்கி ஒரு லட்சம் பேர் கொடுப்போமா? இல்லை இந்த இந்த மண்டபம் நடத்துகிறாரு அண்ணாச்சி ஒருத்தர் நடத்துகிறாரு, இவர் சொத்தெல்லாம் பிடுங்கி உனக்கே ஏன் மண்டபம் எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் கொடுப்போமா? இல்லை இவர் ஒரு தொழில் பண்ணுறாரு, அந்த கடையை பிடுங்கி எல்லாத்தையும் கொடுப்போமா? இல்லை ஒருத்தவங்க சிறுக சிறுக சேர்த்து ஒரு ஐம்பது பவுன் நகை வச்சுருக்காங்க, உனக்கு ஒரு பவுன் நகை தான் தேவை, எதுக்கு ஐம்பது பவுன் நகை வேணும்னு சொல்லி நாற்பத்தொம்பது நகையை வாங்கி பிரித்து கொடுப்போமா? எதை சொல்கிறீங்க? எதை சொல்லி நாட்டு மக்களுக்கு ஏமாத்துறீங்க? நாட்டு மக்களை முட்டாளாக்குறீங்க? இப்படிப்பட்டி சொல்லக்கூடியவர்களை நீங்கள் எச்சரிக்கையாக பாருங்கள். ஏன்னா அவர் தெளிவாக சொல்லலை, எதை சொல்கிறாங்கிறத காங்கிரஸ் கட்சி சொல்லலை. மன்மோகன் சிங் சொன்ன பிறகு கூட காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில பாரத பிரதமர் சொல்றார், எச்சரிக்கையாக இருங்கள். எல்லாமே எல்லா தனியார் சொத்துக்களையும் சரி, இவங்க வளங்கள்லாம் யார் வளங்கள்? அரசாங்கத்தினுடைய சொத்துக்களா? அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை நம்ம அரசாங்கத்தை சொத்தை கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்தாங்களே, அந்த மாதிரி எதுவும் கொடுக்க போறீங்களா? இல்லை அரசாங்கத்தினுடைய வளங்கள் என்ன அரசாங்கத்துடைய கஜானாவை காலி பண்ண போறீங்களா? அந்நிய செலாவணி கையிருப்பை காலி பண்ண போறீங்களா? ரிசர்வ் பேங்க் சொத்து பணத்தெல்லாம் பிடுங்கி எல்லாரும் கொடுக்க போறீங்களா? என்ன பேச்சு பேசுறீங்க? ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் இதைத்தான் பேசியிருக்கிறாங்க. தெலுங்கானா தேர்தல் அறிக்கையில இருக்கு. இதைத்தான் பிரதமர் சுட்டி காட்டினார், எச்சரிக்கையாக இருங்கள், இவர்கள் மனிதர்களே அல்ல, எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் ஓட்டு வங்கி அரசியலுக்குன்னு பாரத பிரதமர் சொல்லி இருக்கிறார். அது ஒரு வெறுப்பு பேச்சு என்று சொல்லி அவதூறு பரப்பி முன்னே நான் சொன்ன வெற்றியை எல்லாம் கெடுக்க முடியுமா? இங்கே வெற்றிக்கான வழியே இல்லை. மம்தா பானர்ஜிக்கு சம்பந்தம் இல்லை இண்டி கூட்டணிக்கு, பினராயி விஜயனுக்கு இண்டி கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை, டெல்லி கெஜ்ரிவாலுக்கு இண்டி கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி சம்பந்தம் இல்லாமல் இருப்பவர்களெல்லாம் நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை காக்கப் போகிறோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்ற பார்த்தார்கள், முடியவில்லை. தோல்வி உறுதியாகிறது. பாரத பிரதமர் மோடி மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்கிற நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த அந்த நிலை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்ற கெட்ட எண்ணத்தில் இது போன்ற அவதூறு பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், நாடு முழுவதும் வந்து பிரதமர் பேசிய பேச்சுக்கு எதிராக வந்து அந்தந்த இடத்துல வந்து புகார்கள் வந்து காவல் நிலையம்.
நிலையங்கள்ல, டிஜிபி அலுவலகங்கள்ல நாடு முழுவதும் கொடுக்கப்பட்டு வருது. அவர் அந்த மாதிரி பேசாம அந்த மாதிரி கொடுக்க கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா? எந்த மாதிரி?
பேசாம கொடுக்கறதானங்க வழக்கம். அவர் பேசலை, நீங்கள் பேசுனான்னு ஒரு வீடியோ காட்டுங்க, நான் சொன்ன விளக்கம் அதில் சரியா இருக்கான்னு பாருங்க. மோடி அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கில் செலுத்துவோம்னு சொன்னாருன்னு சொல்லி இந்தியா பூரா பேசலையா? டாப் ராகுல் காந்தியிலிருந்து காங்கிரஸ் தொண்டர் வரைக்கும், திமுக ஸ்டாலின்லேருந்து திமுக தொண்டர் வரைக்கும் பேசலையா? எங்கேயாவது ஒரு வீடியோவை நீங்கள் காட்டுங்க, நான் அரசியலை விட்டே ஒதுங்கிடுறேன். அப்படித்தான் இதையும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பொய் சொல்றதும் பொய்யான அவதூறு பரப்புறதும் புதிது கிடையாது, வழக்கம். அவருடைய அவருடைய அந்த வெற்றி பிம்பம், அந்த மோடிங்கிற ஒரு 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 பெரிய மகானுபாவம் பற்றி அவரை பற்றி பேசக்கூட உங்களுக்கு யாருக்கும் பயமா இருக்கு. ஏதாவது அவதூறு தான் பரப்பணும். அவரை நேரம் சந்திக்க முடியல, இப்படி துரோக செயலில் தான் ஈடுபடணும். அதனால தான் அவங்க அப்படி ஈடுபடுறாங்க.
சார், இப்ப நீங்க வந்து ஊடுருவக்காரர்கள்னு பிரதமர் சொன்னதை வந்து தவறா புரிஞ்சுட்டான்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிரதமரும் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா பெண்களுடைய தாலியை கூட புடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு பிரதமர் பேசுற மாதிரி காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில எதுவுமே இல்லை. பிரதமர் ரெண்டு பேருமே எக்ஸ்ட்ரீமா போயிட்டு மாத்தி மாத்தி குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்களோ?
அப்படி இல்லை, எல்லா வளங்களையும் நாங்கள் பிடுங்கி கொடுப்போம் என்று சொன்னால் யாருடைய வளங்கள், யாருடைய நிதி ஆதாரம், யாருடைய சொத்துக்கள்? அசையா சொத்துக்களா, அசையும் சொத்துக்களா, தங்கமா வெள்ளியா? எங்க பிரதமர் கேட்ட மாதிரி மதிப்பிட முடியாத தங்க தாலியா? எதை சொல்றீங்க நீங்க? அதை சொல்ல வேண்டாமா? அப்ப ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்துறீங்களா? எல்லாம் அவங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா சொத்தும் நமக்கு வந்துடும், வீடு இல்லாதவனுக்கு காரை வீடு வந்துடும், சைக்கிள் இல்லாதவனுக்கு கார் வந்துடும், அப்படி நீங்க பொய் சொல்லி பார்க்குறீங்களா? எதை சொல்றீங்க வளங்கள்ல? நீங்க சொல்ல வேண்டாமா? அதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு சார். ராஜீவ் ராகுல் காந்தி வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. பதினாறு லட்சம் கோடி ரூபாய் வந்து பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறத நாங்க வந்து புடுங்கி தொண்ணூறு சதவீத மக்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுப்போம் தான் அவர் சொல்லியிருக்கதா சொல்றாரு.
அதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு.
நேற்றைக்கு அந்த விளக்கம் கொடுக்கல, இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு. பதினாறு லட்சம் கோடி தள்ளுபடி ஆனதுன்னு அவர் சொல்றதே மாபெரும் முட்டாள்தனம், தவறு. ரிசர்வ் வங்கி சட்டப்படி எந்த வங்கியும் ஒரு தனியார் செலுத்த முடியாத கடனை தள்ளுபடி என்ற அந்த ஒரு வகையே இங்கே கிடையாது, ஒரு சிஸ்டமே கிடையாது. வரக்கூடிய ரெகுலர் கடனிலிருந்து இது வரா கடனாக மாறுகிறது. இந்த வரா கடனை எடுத்து தனியாக வைப்பது வங்கி நடைமுறையில் வழக்கம். அது இப்பொழுதல்ல, வங்கி உருவான காலத்திலிருந்து இருக்கிறது. அந்த வரா கடனுக்காக அந்த நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும், அவர்கள் மீது வழக்கு நடைபெறும். மிகப்பெரிய தவறு, மணி லாண்டரிங் மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் செய்ததாக சொல்கிறார்களே, அது மாதிரி செய்து தப்பிக்க நினைத்தால் அவர்கள் மீது சிபிஐ வழக்கு போகும், இடி வழக்கு போகும். இது வழக்கமான ஒன்று, தள்ளுபடின்னு எங்கேயுமே கிடையாது. அப்படி இவர் எந்த நிறுவனத்தை எந்த கடன் பெற்ற நிறுவனத்தை சொல்லுகிறாரோ அதையெல்லாம் தயவு செய்து பத்திரிகையாளர்கள் ஒரு பட்டியலிட்டு பார்த்தீர்களே என்றால் நன்றாக தெரியும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தான் இவர் குறிப்பிடுகிற நிறுவனங்கள் எல்லாமே அதிகமாக வங்கியிலே கடன் பெற்றிருக்கிறது. போன் பேங்கிங் சொல்லுவாங்க அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள். போன் பண்ணா கடன் கொடுக்கணும். இன்னைக்கு முடியுமான்னு நீங்க செஞ்சு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆளை வச்சு கூட நீங்க போன் பண்ணி பாருங்க ஒரு பேங்க் மேனேஜருக்கு. ஆனால் அன்னைக்கு போன் பண்ணா போதும், சின்ன துண்டு சீட்டு விட்டு கொடுத்து விட்டா போதும். அப்படிப்பட்ட காலம் இது இல்லை. ராகுல் காந்தி சொல்வது முற்றிலும் தவறான ஒன்று. அவங்க முதல்ல சொன்னது தப்பா சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்ப புதிய குறுக்குச்சால் விமர்சனத்தை ஒரு பதிலை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சார், ராஜஸ்தான்ல அவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இந்த இந்த விஷயம்லாம் அவதூறு பேச்சு அப்படின்னு சொல்லி பரவுது. ராஜஸ்தான்ல அவர் சரியா என்ன சார் பேசினாரு? அதாவது அதிக குழந்தை பெற்றெடுப்பவர்களுக்கு வந்து இந்த சொத்துக்கள் வந்து தரப்படும் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் யாரை குறிக்கிறாரு, யாரை சொல்றாரு?
ஊடுருவக்காரர்கள்னு யாரை குறிப்பிடுறாங்க?
ஊடலூர்கார் இப்ப திருப்பூர்ல பதினஞ்சு பங்களாதேஷ்காரங்களை கைது பண்றாங்க. அவர் யாரு? இன்னைக்கு கூட பாருங்க, அகதிகளே வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கு இன்னைக்கு லண்டன்ல முடிவு பண்ணி நேற்று பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. ஏறத்தாழ அறுபத்தி மூணாயிரம் அகதிகளை ருவாண்டாவுக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாடும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல திட்டமிடுகிறாங்க. நேற்று இலங்கை பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிருக்கு. பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்தது. இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள யார் வர்றா போறான்னு தெரியல. குடியுரிமை திருத்த சட்டத்தை பேசுனா அதுலயும் அதை பத்தி பேசுறீங்க. இஸ்லாமியர்கள் பேர் அதில் இல்லைங்கிறீங்க. இஸ்லாமியர் பெயர்கள் ஏன் இல்லை? நம்மளை சுத்தி இருக்கிற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஏறத்தாழ அறுபது கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற அறுபது கோடி மக்களுக்கும் இந்தியாவை திறந்து விட்டா இந்தியன் எங்க போறது? நமக்கு ஒண்ணுமே இல்லை. இஸ்லாமிய நாடுகளுக்கு ஐம்பத்தி நாலு கண்ட்ரி இருக்கு உலகத்தில். இந்தியாவுக்கு யார் இருக்கா? ஒருத்தருமே கிடையாது. நம்ம கடல்ல தான் விழுகணும். அப்ப எல்லாத்தையுமே ஒரு திட்டமிட்டு ஏற்கனவே வந்தவங்க இதோட போதும், இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னு இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. சுற்றி இருக்கிற நாடுகள் பெரும்பான்மை நாடுகள், மத அடிப்படையில் செயல்படுகிற நாடுகள், அந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வர தேவையில்லையே, அவங்க ஏன் இங்கே வரணும்? அவங்களுக்கு ஒரு துயரம் ஏற்பட வழி இல்லையே, அவங்க ஏன் இங்கே வரணும்? அவங்க அகதியில் வர வேண்டிய நிலையே இல்லையே, அவங்களுக்கு ஏன் நம்ம குடியுரிமை திருச்சட்டத்தில் வாய்ப்பு கொடுக்கணும்? இதுதான் இந்தியாவோட நிலைப்பாடு. இதை கூட எல்லாம் மத ரீதியாக தான் நீங்கள் பார்த்தீங்க. அவர் அப்படி சொல்லலை. இன்னைக்கும் பங்களாதேஷில் பார்டரில் இருக்க எட்டு மாவட்டத்தில் போன ஆண்டு நடந்த தேர்தல், போன பார்லிமெண்ட் தேர்தலை விட இந்த தேர்தலில் முந்நூறு மடங்கு ஜனத்தொகை கூடுது சார். Three hundred percent. எப்படி சார் கூடுது? அது பக்கத்து மாவட்டத்தில் முப்பது பெர்சன்ட் கூடியிருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் பிரதமர் சொல்றாங்க. அப்ப இந்த நாட்டின் வளங்கள், இந்திய நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டுமா, சீரழிக்கப்பட வேண்டுமா? அதுக்கு தான் அவர் சொல்றாரு, மக்களை ஜாக்கிரதை இருக்க சொல்றாரு.
சரி, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க வந்து கடன் எதுவுமே தள்ளுபடி பண்ணல அப்படின்னு. ஆனா ம- மத்திய அரசு சார்பா பார்லிமெண்ட்ல ஆகஸ்ட் எட்டாம் தேதி சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் படி பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆஹ் இது வரைக்கும் வந்து பேட் லோன்ஸ்னு தள்ளுபடி ரிட்டர்ன் ஆஃப் பண்ணியிருக்கு. அதுல ஏழு லட்சம் கோடி வரை பெரிய நிறுவனங்கள் பேர் தான் இருக்குன்னு பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ண டேட்டா சொல்லுது.
நான் மறுபடியும் சொல்றேன், அது தள்ளுபடி கிடையாது. வரா கடன் என்று ஒதுக்கி வைத்து தனி ரெக்கார்டு இருக்கும். இப்போ விஜய் மல்லையா ஓடிட்டார் சார், அவருடைய சொத்துக்கள் இங்கே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, சொத்துக்கள் ஏலம் போகுது. இன்னும் சொல்ல போனா பாரத பிரதமர் NarendraModi அவருடைய முயற்சியால் ஒரு நிறுவனம் முடங்கி போகாம அதே போன்று நடத்துகிற மற்றொரு நிறுவனம் முதலாளியிடம் அந்த நிறுவனம் ஒப்படைக்கப்பட்டு வங்கிக்கு கடன் வசூல் பண்ணப்பட்டிருக்கு. எதையுமே இங்கே தள்ளுபடிக்கிறதே கிடையாது, தவறான புரிதல். அப்புறம் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் அது குறிப்பாக சென்னையில் மிகப்பெரிய ஒரு அநீதி. முதல் நாள் வந்து அறுபத்தேழு சதவீதம், ரெண்டாவது நாள் ஐம்பத்தேழு சதவீதம், ஐம்பத்தி நாலு சதவிகிதம், பதிமூணு சதவீத வித்தியாசம் எப்படி வந்துச்சுன்னு நாங்கள் தேர்தல் அதிகாரிகிட்ட கேட்டால் அவங்களுக்கே விழி பிதுங்கி நிற்கிறாங்க, பதில் சொல்ல தெரியல. கேட்டால் நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷனில் போட்டோம், மாலை வரைக்கும் வந்துகிட்டே இருந்தது, இப்படித்தான் வரும்னு நினச்சோம் அப்படிலாம் பதில் சொல்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைங்கிறது ஒரு கேலி கூத்து. ஏன்னா என் பேர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா நான் வருத்தப்படக்கூடாது. ஆனால் என் பேர் ஜனவரி மாதம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் இருக்குது. கார்பரேஷன் தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், தைரியமாக இருக்கேன். மூணு தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருக்குது, நான் போய் ஓட்டு போகிறேன். நேரம் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய் ஓட்டு போட்டால் இப்போ இல்லை.
இவர்தே இல்லை.
அப்புறம் இன்னொரு இடத்துல நான் போகிறேன், என்னுடைய சகோதரிக்கு இல்லை. இன்னொரு இடத்துல மனைவிக்கு இருக்குது, கணவருக்கு இல்லை. இன்னொரு இடத்துல பிள்ளைங்களுக்கு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை. என்ன வேடிக்கை! எல்லாத்துலையும் பார்த்து டிலீட்டட் டிலீட்டட்னு முத்திரை மட்டும் குத்தி வாக்காளர் பட்டியல் வச்சிருக்காங்க. அது டிலீட்டட்னா யார் கொடுக்கணும்? ஓட்டு போடுறவங்க நான் இந்த இடத்த விட்டு போகிறேன், படிவை எட்டை ஃபில் பண்ணுறேன், ஏதோ ஒன்று அவர் ஃபில் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. நான் கேட்குறேன், நான் பதிவு பண்ணுறேன், நான் இங்கே வாக்களிக்க விரும்பவில்லை, நான் வேற ஒரு பூத்தில் வாக்களிக்க போகிறேன், அங்கே நான் பதிஞ்சு வைக்கிறேன்னு. எந்த கோரிக்கையுமே வராமல் எல்லா வாக்காளரையும் டிலீட்டல் டிலீட்டட்னு எப்படி சார் பதிய முடியும்? இது மிகப்பெரிய அநீதி. நாங்கள் இந்த கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்து முடித்த பிறகு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மீண்டும் போய் அதிகாரிகளை சந்திப்போம். தேவைப்பட்டால் சட்டத்தின் உதவியை நாடுவோம்.
சார், இது தொடர்பா அவங்கள்ட்ட கேட்க போகும்போது நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கணும், நீங்க செக் பண்ணாது நாங்க வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம், நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க.
சரியான கேள்வி, சரியான கேள்வி. ஒவ்வொருவரும் வீடு மாறி வீடு மாறி போனாங்கன்னா அப்பப்போ செக் பண்ணணும். நான் என் வீட்டில் பதினோரு வருஷமாக இருக்கேன். பதினோரு வருஷமாக இந்த தேர்தலுக்காக ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட பட்டியலில் என் பேர் இருக்குது. அதுக்கு முன்னாடி மூணு தேர்தலில் இருக்குது, சட்டமன்ற தேர்தல், கார்பரேஷன் தேர்தலில் இருக்குது. அப்போ மூணு தேர்தலில் கண்டினியூவாக இருக்குது. நான் அதே வீட்டில் தான் குடியிருக்கிறேன், வேறு எங்கேயும் போகல. அங்கே தான் என்னுடைய ரேஷன் கார்டு இருக்குது, பால் கார்டு இருக்குது, இபி கார்டு இருக்குது, வீட்டு சொத்து வரி கட்டுறேன். அப்போ வாக்களிக்கிற உரிமை மட்டும் எப்படி பறிபோகும்? அது யார் அந்த வேலையை செய்கிறா?
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! இப்படி ஒரு கேள்வி அதிகாரி கேட்கிறது. மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது. அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் வரப்போது பாருங்க.
யாரோட தலையீட்டுல பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி நீக்கிறது?
जी सवाल उनके।
இருக்கலாம். இந்த அப்பா மேட்லி ரோட்டில் போய் சண்டை போட்டாங்க. ஏறத்தாழ அறநூறு ஓட்டு ரெண்டு பூத்தில் காலி. அறநூறு ஓட்டு, அறநூறு ஓட்டில் எல்லாமே பிஜேபிக்கு அந்த பகுதியில் அந்த பூத்தில் கடந்த தேர்தலில் அதிக வாக்கு பெற்றோம்.
நாராயணன்.
இவங்க வெற்றி பெற்ற வார்டு இது. சென்னையில் இருநூறு வார்டில் வெற்றி பெற்ற வார்டு பாஜக. அங்கே போச்சு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? கம்ப்ளைண்ட் தான் பண்ணோம். எல்லாம் ஆறு மணிக்கு கதவு மூடிட்டாங்க, போலீஸை வர சொன்னாங்க. நாங்கள் உடனே கம்ப்ளைண்ட் லெட்டராக கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் பண்ண முடியும். எப்படி அறநூறு ஓட்டு ஒரு ரெண்டு பூத்தில் போங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. இது யாருடைய அநியாயம்? இது திட்டமிட்ட சதி இதில் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.